வணக்கம் நண்பர்களே, மனசே மனசை கவனி என்ற நிகழ்ச்சியின் 125வது எபிசோடுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த சில எபிசோட்ஸில் கிட்டத்தட்ட 16-17 எபிசோடாக மன வாழ்க்கையில் கணவனும் மனைவியும் செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சொல்லிட்டு வந்தோம். 16 கடமைகளை சொன்னோம். இந்த கடமைகள் ஒவ்வொருவரும் சரிவர செஞ்சால் குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும்னு சொன்னோம். அடுத்து ஒரு முக்கியமான டாபிக் இந்த எபிசோடில் பற்றி பேச போகிறோம். அந்த டாபிக் வந்து மன வாழ்க்கையும் மன நோய்களும், அதை பற்றி பேசலாம். மன வாழ்க்கையும் மன நோய்கள்னா அதை வந்து ஒரு 4 வகையான கண்ணோட்டத்தில் பார்க்கலாம். ஒன்று வந்து கணவன் மனைவி இருக்காங்க, அவங்களுக்கு மன பிரச்சனை எதுவுமே கிடையாது, ரெண்டு பேரும் மனோ ரீதியாக நல்லா இருக்காங்க, mentalhealth நார்மலாக இருக்குது, அது ஒரு சினாரியோ. அடுத்தது வந்து கணவன் மனைவி இருக்காங்க, கல்யாணம் ஆகும்போது நார்மலாக இருந்தாங்க ரெண்டு பேருமே, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கல்யாணம் ஆகி ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ 3 வருஷமோ ஒரு சில காலம் தள்ளி யாராவது ஒருவருக்கோ இல்லை ரெண்டு பேருக்குமே மனநோய் வரலாம். அது ஒரு வகையான காட்சி, அது ஒரு சினாரியோ. அடுத்தது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே கணவனுக்கோ மனைவிக்கோ மனநோய் இருந்திருக்கலாம், அது தெரிந்தோ தெரியாமலோ அந்த கல்யாணம் நடந்திருக்கலாம், அது ஒரு வகையான பிரச்சனை. அடுத்தது வந்து மனநோய்கள்லேயே பல வகைகள் இருக்குது. எந்த வகையான நோய் எந்த மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும், அது ஒரு சினாரியோ. அடுத்தது வந்து மன வாழ்க்கை மனநோயை ஏற்படுத்துமா, அடுத்த ஒரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் ஒரு பதிலை இந்த எபிசோடில் பார்ப்போம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். முதல்ல வந்து மன வாழ்க்கை பற்றி நிறைய பேசிட்டேன், 16, 17, 18 எபிசோட் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி மன நோய்களை பற்றி நிறைய பேசியிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 45 எபிசோடில் வந்து மனநோய்கள், பல வகையான மனநோய்களை பற்றி பேசியிருக்கோம். உங்களுக்கு டைம் இருந்தால் அந்த பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும், மனநோய்கள்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா எல்லாமே லைனாக வரும். ஒரு 45 எழுதி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மனநோயை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மனநோய்கள் வந்து ப்ராடாக ரெண்டாக பிரிப்போம். ஒரு பொதுவாக ஒன்று வந்து மைனர் மென்டல்னு சொல்லுவோம், அடுத்தது மேஜர் மென்டல்னு சொல்லுவோம். மைனர் மென்டல்ஸ்னால் ஒரு சாதாரணமான மனநோய்கள், ஒரு மனப்பதட்ட நோய், ஒரு அதிகமான இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு மனச்சோர்வு நோய், இல்லை OCD, திரும்பி திரும்பி வர என்ன சுழற்சி நோயின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி நோய்கள்லாம் மைனர் மென்டல்னு சொல்லலாம்.
அது வந்து ஒரு குரூப் ஆஃப் mental illness. அடுத்தது வந்து மேஜர் mental illness சொல்லுவோம். மேஜர்னா அசாதாரண மனநோய்கள், இல்லாட்டி முதிர்ந்த மனநோய்கள்னு சொல்லலாம். முதிர்ந்த மனநோய்கள் வந்து psychosis ன்னு சொல்கிறப்ப என்ன பிழற்சி நோய். அந்த நோயில் வந்து ரெண்டு வகையாக சொல்லலாம். ஒன்று வந்து சிசோஃப்ரெனியா, மனச்சிதைவு நோய்னு, அதை பற்றி ஒரு எபிசோட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து Bipolar, இருதுருவ நோய், இருதுருவ மனநோயின்னு சொல்லுவோம். அதுவும் ஒரு வகையான முதிர்ந்த மனநோய்கள். இந்த மனநோய்கள் ஒருத்தர் வாழ்க்கையில் இருந்தால், ஒரு மன வாழ்க்கையில் இருந்தால் அது என்னென்ன பாதிப்பு வரும், அதை பற்றி இந்த எபிசோடில் பார்ப்போம். அடுத்தது வந்து ஒரு கேள்வி கேட்கலாம், அதாவது மன வாழ்க்கையினால தான் மனநோய் வருதா சார் அப்படின்னா, ஆராய்ச்சிகள் அதை சப்போர்ட் பண்ணலை. ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, மேரேஜ் is a protection அப்படின்னுது. அதாவது உங்களை மனதை பாதுகாத்து மனதை அதாவது ஒரு தெளிவாக வச்சுறதுக்கு மன வாழ்க்கை ஒரு முக்கியமான காரணம்னு சொல்கிறாங்க. அதாவது மன வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கிற மன வாழ்க்கை, கணவன் மனைவி மனம் ஒத்து ஒன்றாக பயணிக்கும் பொழுது அவங்களுடைய மனநலமும் நல்லா இருக்கும்னு சொல்கிறாங்க. அதனால் marriage is a protective factor அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து ஒரு சில மனநோய்கள் மேரேஜ், அதாவது மன வாழ்க்கையில் அதிகமாக வர சான்சஸ் இருக்குது அப்படின்றாங்க. இப்போ மனப்பதட்ட நோய், மனச்சோர்வு நோய், அந்த மாதிரி சில மனநோய்கள் மன வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும்பொழுது வர வாய்ப்புகள் அதிகம் அப்படின்றாங்க. ஒரு சில மனநோய்கள், முக்கியமாக மனச்சிதைவு நோய்கள் ஒரு ரொம்ப அதிகபட்சமாக இருக்கும் பொழுது அந்த நோய் இருக்கிற மன வாழ்க்கையில் முறிவுகள் வருவதற்கு, விவாகரத்து இல்லாட்டி அந்த மன வாழ்க்கை அதிகமான பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சில ஆராய்ச்சிகள் சொல்லுது. சார், இப்போ வந்து மேரேஜை பற்றி பார்த்தோம், மனநோய்களை பற்றி சொன்னோம், ஒரு ப்ரீஃபாக சொன்னேன், minor mental illness, major மென்டல்னு சொன்னேன். இதில் வந்து முதல்ல ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, கல்யாணம் ஆன பிறகு நார்மலாக இருக்காங்க, கல்யாணம் ஆன பிறகு ஒரு சில 5 வருஷத்துலேயோ 10 வருஷத்துலேயோ மனநோய்கள் வருது. அப்போனா என்ன ஆகும்? எல்லாருக்கும் வரலாம் மனநோய். மனநோய் வந்து இவங்களுக்கு தான் வரணும், இவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு இல்லை, யாருக்கு வேணால் வாழ்க்கையில் எப்போ வேணால் வரலாம். அதே மாதிரி கல்யாணம் ஆகிட்டு நார்மலாக இருந்து அதுக்கப்புறம் வரலாம். அந்த மாதிரி வரும்பொழுது ஒரு சில மனநோய்கள் மன வாழ்க்கையை பாதிக்கலாம். மைனர் மென்டல்னு சொல்லலையா, சின்ன ஒரு சாதாரணமான ஒரு மன பதட்டம், பயம், இது அந்த அளவுக்கு மன வாழ்க்கையை பாதிக்காது. ரொம்ப சிவியராக இருக்குது மனச்சிதைவு நோயோ இல்லை இருதுருவ நோயோ ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது அது மன வாழ்க்கையை பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முக்கியமான ஒரு மனநோய் இருக்குது, பேரனாய்ட் டிசார்டர்னு சொல்லுவோம். அதாவது சந்தேக மனநோய். சந்தேக மனநோய் வந்து பல வகையான சந்தேகங்கள் வரும்.
சில சில சமயம் எல்லாரும் என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, என்னை வந்து அழிக்க பார்க்குறாங்க, எனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, எனக்கு மருந்து கொடுக்க பார்க்குறாங்க, வீட்டில் ஃபுல்லாக கேமரா வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறது ஒரு வகையான சந்தேக நோய். அதே சந்தேக நோய் வீட்டில் மன வாழ்க்கையோடு சேர்ந்து வரும்பொழுது மனைவி மேலேயோ கணவன் மேலேயோ சந்தேகம் வரலாம். அது மட்டுமே மனநோயாக இருக்கலாம், வேறு எதுவும் இருக்காது. மனைவி மேலே மட்டும் சந்தேகம் இருக்கலாம், இல்லை மனைவி கணவன் மேலே மட்டும் சந்தேகப்படலாம். இது வந்து மன வாழ்க்கையில் பிரச்சனை அதிகமாக்கும். ஒரு சில நேரங்களில் அந்த மனைவிக்கோ கணவனுக்கோ தெரியாது ஒரு மனநோயின்னு. அவர் வீட்டுக்கு திடீர்னு சீக்கிரம் வந்து செக் பண்ணுவார், நீ அவனோட ஏன் பேசிட்டு இருந்தேன்னு கேட்பார், நீ ஏன் தனியாக வெளியே போயிட்டு வரத்துக்கு லேட் ஆச்சு, கடைக்கு போனால் ஆஃப் அன் ஹவரில் இருந்து நீ ஏன் 2 மணி நேரம் பொறுத்து வர, யாரோட போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சந்தேகப்படலாம். இந்த சந்தேக நோய் மன வாழ்க்கையை பெரிதும் பாதிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நோயின்னு தெரியாமையே கணவனோ மனைவியோ இதை வந்து இந்த ஒரு சஃபரிங்கை வந்து பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுறது, நம்ம விதி அப்படி ஆயிடுச்சேன்னு. இது ஒரு வகையான மனநோய், சந்தேக நோய் என்று ஒரு வகையான மனநோய். அதுக்கு சிகிச்சை முறைகள் இருக்குது. சந்தேக நோய் முக்கியமாக அந்த சந்தேக நோய்கள் மன வாழ்க்கை சம்மந்தப்பட்டதாக இருந்ததுன்னா, கணவன் மனைவியோ மனைவி கணவனையோ சந்தேகப்படுறாங்க, அந்த சந்தேகம் முத்தி போய் வயலன்ஸோடு போகலாம், அடிக்க ஆரம்பிக்கலாம், இல்லை எங்கே போனாலும் பின்னாடியே போகலாம், யாரையும் கிட்ட சேர்க்காமல் இருக்கலாம், தனிமைப்படுத்தலாம், இது மாதிரி பல வகையான பிரச்சனைகள் வரலாம். ஸோ அது ஒரு முக்கியமான மனநோய். மன வாழ்க்கையை பற்றி பேசும்பொழுது நம்ம மனதில் வைத்துக்கொண்ட ஒரு நோய். அடுத்தது வந்து மன வாழ்க்கையினால மனநோய் வருமா அப்படின்ற கேள்வி வரலாம். முதலே சொன்னேன், மன வாழ்க்கை ஆக்சுவலாக வந்து ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர். ப்ரொடெக்டிவ்னா அந்த மன வாழ்க்கை மனநலத்தை பாதுகாக்கும். மன வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால், அப்படி சந்தோஷமாக இல்லாத மன வாழ்க்கை இருக்குன்னு வச்சிங்க, அப்போது அந்த மன வாழ்க்கை மனநலத்தை பாதிக்கலாம். ஸோ சந்தோஷமாக இல்லாத மன வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும்? எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. 16 கடமைகளை பற்றி பேசினல்ல, நீங்கள் அதை பார்த்துருந்தீங்கன்னா யோசித்து பாருங்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகாது. கணவன் வந்து மனைவி கிட்ட இது எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா மனைவிக்கு மனநோய் இருந்ததுன்னா, இல்லை ரெண்டு பேருக்கும் சண்டை போட்டுக்கிறாங்க அடிக்கடி அப்படின்னா அந்த எதிர்பார்ப்பு குறைஞ்சிரும், எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகாது. அப்புறம் கணவன் மனைவியில் இருக்கிற அந்த அந்த ஈடுபாடெல்லாம் குறைய ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் புரிதல் இல்லாமல் போயிடலாம். ஒருத்தர் ஒருத்தர் சண்டை சச்சரவு அதிகமாக வரலாம். மன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் இது. இந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும் பொழுது கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரலாம். ஒருத்தர் ஒருத்தர் பேச்சு தொடர்பே குறைஞ்சி போயிடலாம் கம்ப்ளீட்டாக. ஏன்னா அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு விலகி போக ஆரம்பிக்கலாம். ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து ஒருத்தர் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியிருக்க மாட்டாங்க, சப்போர்ட் இல்லாமல் இருக்கும். மன வாழ்க்கையில் பொருளாதார பிரச்சனைகள் வரலாம்.
திடீர்னு மனைவிக்கோ கணவனுக்கோ வேலை இழந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வர வேண்டிய வருமானம் வரல, அதனால பிரச்சனை, stress அதிகமாகலாம், மன அழுத்தம் அதிகமாகலாம். ஒரு ரெண்டு பேருக்குமே எமோஷனல் டிஸ்டர்பன்ஸ் வரலாம், உணர்வு ரீதியான பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் ஒவ்வொரு பிரச்சனைகள் வரலாம். ஆரம்ப கட்டத்தில் கணவன் மட்டும் தனியாக இருக்காங்க, அதுக்கப்புறம் குழந்தைங்க வந்து டிமாண்ட் அதிகமாகும், குழந்தைகளுக்கு செலவு அதிகமாகும், குழந்தைகளை ஸ்கூலில் சேர்க்கணும், குழந்தைங்களை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், அவங்கள படிக்க வைக்கணும். இதிலெல்லாம் லைஃப் டிரான்சிஷன் சொல்லுவோம். அதாவது லைஃப்பில் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லேயும் மன வாழ்க்கையில் பிரச்சனை வரலாம். அதே மாதிரி சோஷியல் ப்ரெஷரு, ரிலேட்டிவ்ஸ் ப்ரெஷர் இருக்கு இல்லையா? கணவனுக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, அண்ணன் தம்பி இருப்பாங்க, அவங்க ப்ரெஷர் பண்ணுறது, என்னப்பா ஒய்ஃப் அவ்வளோவா நீ கண்ட்ரோலில் வச்சுக்க மாட்டியே, அது என்ன பேசுது பார் அப்படின்னு சொல்லலாம். அதே இந்த பக்கம் மனைவி பக்கம் வந்து மாமியார் இல்லாட்டி கூட இருக்கிற தங்கச்சிங்க அண்ணன், என்ன நீ ஹஸ்பண்ட் ஒரு கண்ட்ரோலில் வைக்க மாட்டேற, அவர் என்ன எக்கச்சக்கமாக செலவு பண்ணிட்டுருக்காரு, அதெல்லாம் நீ கவனிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லலாம். ஒரு ப்ரெஷர் வரலாம். இதுவும் மன வாழ்க்கையை பாதிக்கப்படும். இந்த மாதிரி மன வாழ்க்கையில் பாதிப்புகள் ஏற்படும் பொழுது, அதை பொறுத்து கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கும் பொழுது, அந்த மன அந்த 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 மன வலிமை குறையும் பொழுது மன பிரச்சனைகள் வரலாம். என்ன மாதிரி பிரச்சனை வரலாம்? anxiety டிசார்டர் வரலாம். மனசில் ஒரு பதட்டம் இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் ஏதோ நடக்க போகுது, ஏதோ தவறாக நடக்க போகுது, இல்லை ஏதோ ஒரு ஆபத்து நடக்க போகுது அப்படின்ற ஒரு பயம் மனசில் எப்போதுமே, ஒரு கிலின்னு சொல்கிறேன் இல்லையா, அந்த நேரத்தில் நெஞ்சு படப்படப்பாக இருக்கும், கை கால் நடுக்கங்கள் இருக்கும். சில சமயம் கை கால் குடைச்சல்னு சொல்லுவாங்க, அது கூட மனசு பாதிக்கப்படும் போது இருக்கிற ஒரு சிம்டம். கை கால் குடைச்சலாக இருக்குன்னு ஜிபி கிட்ட போய், ஃபேமிலி டாக்டர்கிட்ட போய் கை கால் குடைக்குது டாக்டர், குடையுது டாக்டர், நெஞ்சு அடைச்சிக்கிற மாதிரி இருக்குன்னுவாங்க. பட் அதனுடைய ஆக்சுவல் காரணம் வந்து மனதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அந்த பாதிப்புக்கு காரணம் வந்து குடும்ப சூழ்நிலைகள். ஸோ anxiety டிசார்டர் வரலாம், depression வரலாம். டிப்ரெஷனாக மன சோர்வு நோய் வரலாம். தூக்கம் வராது, பசி இருக்காது, ஒரு ஒரு மனசில் எப்போதுமே ஒரு சோகம் இருக்கும், எல்லாத்துலேயும் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்ட மாதிரி இருக்கும், சோர்ந்து போகிற மாதிரி இருக்கும், உடம்புல வந்து எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கும், போய் படுத்துடலாம் போல் இருக்கும், அடிக்கடி அழணும் போல் இருக்கும், ஒரு நம்பிக்கை இல்லாமல் இருக்கும், எல்லாமே இருண்டு போன மாதிரி இருக்கும். காலையில் எழுந்திருக்கும் போது நம்ம எப்படி குடும்பத்தை நடத்த போகிறோம், நான் இன்றைக்கி எப்படி சமைக்க போகிறேன், இல்லை நாளை எப்படி வேலைக்கு போக போகிறேன்ற ஒரு ஒரு க்ளூமி, ஒரு இருட்டான மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். இது எல்லாமே மனச்சோர்வின் அறிகுறிகள். மனச்சோர்வு நோய் வந்து மன வாழ்க்கையில் தொடர்ந்து பிரச்சனை இருந்து அதை மனசுக்குள்ளே அவங்க அப்படியே வச்சு வச்சு அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காமல், யாரோடும் கன்சல்ட் பண்ணாமல் அதை மனசில் போட்டு பாரமாக அப்படியே ஏற்றிட்டு அப்படியே இருக்கும் பொழுது மனம் வந்து சோர்ந்து போயிடலாம். அதில் மனசோர்வு நோய் வரலாம். அது மட்டும் இல்லாமல் மனசோர்வு நோய் அதிகமாக இருக்கும் பொழுது நம்பிக்கை கம்ப்ளீட்டாக இழந்துட்டாங்க, ஹோப்லெஸ்னஸ்ன்னு சொல்லுவோம், ஒர்த்லெஸ்ன்னு சொல்லுவோம். நான் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நான் எந்த மாதிரி குடும்பத்தை கவனிச்சுட்டேன், இப்போ பாரு எப்படி இருக்குது என் குடும்பம், அதெல்லாம் நான் தான் காரணம், ஒரு கில்ட் ஃபீலிங் வரலாம், தன்னைத்தானே குற்றம் சொல்லிக்குவாங்க. இந்த மாதிரியெல்லாம் வரும் பொழுது நான் எதுக்கு வாழணும்னு தோணும். சூசைடல் தாட்னு சொல்கிற தற்கொலை எண்ணங்கள் வரலாம், தற்கொலை முயற்சிகள் பண்ணலாம். இதெல்லாம் அதாவது மன வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த பிரச்சனைலாம் வரலாம். ஒரு சில நேரம் என்ன ஆகும்னா இதுலேருந்து விடுபட்டு போகிறதுக்கு குடிப்பழக்கமோ போதை மருந்தோ வந்துடலாம். வீட்டுக்கு போனால் எப்போதும் பிரச்சனை, சண்டை சச்சரவாக இருக்கே, ஒரு பாரில் போய் உட்காந்துக்குவோம், இல்லை ஃப்ரெண்டு குடிக்கிற ஃப்ரெண்டு கூட உட்காந்து ஜாலியாக இருக்குது, அவரோட போகணும், குடிப்பழக்கம் வந்து குடிநோயாக மாறலாம். இதெல்லாம் வரும் ஒரு சில முக்கியமான மனப்பிரச்சனைகள் மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் வருது. அடுத்த ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லுவோம். அதாவது ஒரு ஒரு மனநோய் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த பொறுமை குறைஞ்சிடலாம். அந்த பொறுமை குறையும் பொழுது அது கோவம் அதிகமாக வரலாம், அது வந்து அடிக்கிறது அது மாதிரி போகலாம். ஸோ இதுவும் மன வாழ்க்கையில் வந்த பிரச்சனைகளால் மனநோய் வந்து மனநோயினால் இதெல்லாம் வரலாம். அப்புறம் பிடிஎஸ்டின்னு சொல்லுவோம், போஸ்ட் ட்ரொமேட்டிக் stress டிஸார்டர்னு சொல்லுவோம். இப்போ கணவர் வந்து வீட்டில் சண்டை சச்சரவு வருது, ஒரு சில பேர் வாயோடு நிறுத்திக்குவாங்க, இப்போ வாய் பேச்சோடு நிறுத்துவாங்க. ஒரு சில பேர் கைகலப்பு வரும். கணவன் வந்து மனைவி அடிக்கிறாரு வச்சுக்கோ, அந்த அளவுக்கு அதிகமாக அடிச்சிட்டாருன்னா அதுவே பிடிஎஸ்டி, அதாவது போஸ்ட் ட்ரொமேட்டிக் stress டிஸார்டர்னு சொல்லுவோம். அது தமிழில் சொல்லணும்னா ஒரு பேர் அதிர்ச்சிக்கு பிறகு வரக்கூடிய ஒரு மனநோய் இது. முக்கியமாக anxiety அதிகமாக இருக்கும், அதே அந்த காட்சிகள் திரும்பி திரும்பி வர மாதிரி இருக்கும், தூங்குனா பயங்கரமான கனவுகள் வரும், அது அந்த அந்த வயலன்ஸுக்கு ஏற்ற மாதிரி. இதுவும் மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் வரக்கூடிய ஒரு மனநோய். பேரனாய்ட் டிசார்டர் சொன்னேன் இல்லையா, சந்தேக நோய். சந்தேக நோய் சில சமயம் என்னென்னா, மன வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேரும் ரொம்ப அன்பாக நல்லா இருக்காங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் பொறுத்து மனசில் பிரச்சனைகள், அதாவது அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் குறைஞ்சி போகுது, சண்டை சச்சரவு அதிகமாகுது, பல காரணங்களாக இருக்கலாம். அது அதிகமாகி ரெண்டு பேரும் விலக ஆரம்பிக்கிறாங்க, எமோஷனல் பாண்டேஜ் குறைஞ்சிடுச்சு, டிஸ்டன்ஸ் வரது, அவ்வளோ பேச மாட்டாங்க. அப்படின்ற பொழுது ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ மனசில் ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்கலாம். இவர் அவர் நம்மளோட ஒட்டமற்றாரு, ஒதுங்கி இருக்காரு, உடலுறவு கூட அவ்வளோ இல்லையே நம்ம கூட இந்த மாதிரி, நம்மளை பார்த்தாலே வெறுப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது அவருக்கு, ஏன் வேற யாரோட தொடர்பு இருக்கா அப்படின்ற சந்தேகம் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கலாம். இது வந்து சந்தேக நோய்க்கு ஒரு இடமளிக்கலாம். இதெல்லாம் மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் ஒருவருக்கு வரக்கூடிய மனப்பிரச்சனைகள். பெரும்பாலான நேரங்களில் anxiety, depression இந்த மாதிரி மனப்பிரச்சனை தான் அதிகமாக காணப்படும். அதை கம்ப்ளீட்டாக ட்ரீட் பண்ணிடலாம். மன வாழ்க்கையில் பிரச்சனைகளை தீர்த்துட்டு அவங்களுக்கு தனியாக ட்ரீட்மெண்ட், எந்த கணவனுக்கும் மனைவிக்கும் இந்த மனப்பதட்ட நோய் இருந்தால் அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கம்ப்ளீட் 100% கிளியர் ஆகிடுவாங்க. அடுத்தது வந்து மன நோயினால் மேரேஜ் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதில் முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, ரெண்டு சொன்னேன், அதாவது கல்யாணம் ஆன பிறகு மனநோய் வருது, கல்யாணத்துக்கு முன்னாடியே மனநோய் வருது. முதல்ல இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க மனநோய் பற்றி, ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அதில். நான் கிட்டத்தட்ட ஒரு 40-45 வருஷமாக இந்த ஃபீல்டில் இருக்கேன், மனநலம் மருத்துவராக இருக்கேன்.
என்னுடைய பேஷண்ட்ஸே சில பேர் என்னவாங்க, வருவாங்க, ரெகுலராக வருவாங்க. 3 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணிட்டு போவாங்க. முதிர்ந்த மனநோயாக இருக்கும், மனச்சிதைவு நோய் இருக்கலாம், ஏதாவது ஒரு முதிர்ந்த மனநோய் இருக்கும். ரெகுலராக வந்துட்டு இருப்பாங்க. நான் வந்து ப்ராப்ளி 18 வயசில் பார்க்க ஆரம்பிச்சிருப்பேன். ரெகுலராக வந்துட்டு இருப்பாங்க. ஒரு 20 22 வயசில் திடீர்னு வராமல் போயிடுவாங்க. யோசிப்பேன், என்ன வந்துட்டு ரெகுலராக வருவாங்களே, அவங்க அப்பா கூப்பிட்டு வருவார், இந்த அம்மா வரலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பேன். ஒரு 6 மாதம் பொறுத்து அப்பா அந்த அம்மா வருவாங்க. இல்லாட்டி அந்த பையனோட வருவார், மகளோட பையனோட வருவார். வந்து என்ன சொல்வார், சார் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் சார் அப்படின்வார். என்னங்க, என்ன பதட்டப்படாமல் சொல்லுங்கள், எதாக இருந்தாலும் சால்வ் பண்ணலாம், எது கவலைப்படாதீங்க சொல்லுங்கள், நான் உங்களுக்கு சொல்லாமல் கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன் சார் அப்படின்வாங்க. ஏன்னா என்ன நினைப்பாங்கன்னா, ஏதாவது மனநோய் இருக்குது, மனச்சிதைவு நோய் இருக்குன்னு வச்சுங்களேன், இதை சொன்னால் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அதை சொல்லி கல்யாணம் பண்ணிச்சாலும் நிறைய பிரச்சனை இருக்கும். அதனால் அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்க, 5 வருஷம் மாத்திரை சாப்பிட்ருக்காரு, நல்லா இருக்காரு, வேலைக்கு போகிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, இப்போ என்ன அதை வந்து சொல்லாமல் கல்யாணம் பண்ணிச்சிடலாம்னு நினைப்பாங்க. அப்பா அம்மாவுக்கு அந்த மாதிரி வருத்த இயல்பு. ஏன்னா அது ஒரு இயலாமையான ஒரு நிலை. மகனுக்கோ மகளுக்கோ ஒரு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது, இப்போ நல்லா இருக்காரு, மாத்திரை சாப்பிட்ருக்காரு, நல்லா இருக்காரு, இந்த நேரத்தில் போய் மனச்சிதைவு நோய் இருக்குது, கல்யாணம் பண்ணிங்களா யார் வர போகிறாங்க, யாரும் வர மாட்டாங்க. அதனால் மறைச்சி கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. இதில் என்ன ஆகும்னா, கல்யாணம் பண்ணி முடித்த உடனே ஸோ கணவனும் மனைவியும் 2 பேரில் யாரோ ஒருத்தருக்கு வச்சுங்களேன், மனைவிக்குன்னு வச்சுங்களேன், மனைவி வந்து கணவன் வீட்டுக்கு போய் இப்போ கணவனோட தனி கொடுத்துன்னு இருக்காங்கன்னு வச்சுங்களேன். மனைவி என்ன பண்ணுவாங்க, மாத்திரை சாப்பிட்டு நிறுத்துருவாங்க. ஏன்னா அவர்கிட்ட மாத்திரை ரெகுலராக டெய்லி நைட்டு மாத்திரை போடுறாங்க, இல்லாட்டி காலைல மாத்திரை போடுறாங்க. கணவர் கேட்பார் இல்லையா, ஏம்மா மாத்திரை போடுற, என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அப்போ எல்லாத்தையும் சொல்ல வேண்டியதாக இருக்கும். இல்லை கணவர் அந்த மாத்திரை பேரை பார்த்துட்டு யாராவது போய் டாக்டர் கேட்டால் சொல்லிடுவார், டாக்டர் இது மனநோய் கொடுக்குற மாத்திரை, ஆகையினால மாத்திரை எடுத்துடுவாங்க. பெரும்பாலான முதிர்ந்த மனநோய்களுக்கு தொடர்ந்து மாத்திரை சாப்பிட வேண்டியதாக இருக்கும், தொடர்ந்து சிகிச்சை எடுக்க வேண்டியதாக இருக்கும். மாத்திரை டோஸ்னா கொஞ்சம் ஆல்டர் பண்ணலாம், குறைக்கலாம், பட் தொடர்ந்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும். நிறுத்தினாங்கன்னா சில மாதங்கள்ல அந்த மனநோய் அறிக்கைகள், அந்த அறிகுறிகள் திரும்ப வர ஆரம்பிச்சிடும். என்ன ஆகும், முதல்ல கல்யாணம் ஆகி ஒரு 2 மாதம் நல்லா இருப்பாங்க 2 பேரும். இவங்க 2 மாதம் மாற்றி நிறுத்திட்டு இருப்பாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அறிகுறிகள் வர ஆரம்பிக்கலாம். அப்போ கணவனுக்கு வந்து என்ன ஒரு மாதிரி பண்ணுறாங்களே, உங்கள் பேச்சை ஒரு மாதிரி இருக்கே, இது மாதிரிலாம் இருக்குது, அது மாதிரி இருக்கான்னு போட்டு அவங்க ஒரு டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனால் அந்த டாக்டர் சொல்லுவார், இது ரொம்ப நாளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அப்போ பெரிய பூகம்பமே இடிக்கும் குடும்பத்தில். ஏன்னா மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டீங்க, ஏமாற்றிட்டீங்க அப்படின்ற ஒரு வேகம், ஒரு கோபம், உணர்ச்சி, இதெல்லாம் 2 குடும்பத்துக்குள்ளேயே பெரிய பிரச்சனையாகும். இது ஒரு முக்கியமான, இது வந்து இந்த காலத்தில் நடக்குது. நான் சொல்றது வந்து 40 வருஷத்துக்கு முன்னாடி எது நடந்தது, இப்போவும் ஒரு சில இடத்துல அது மாதிரி நடக்குது. ஒரு சில பேர் தெரியாமல் பண்ணி வச்சிடுறாங்க. அதனால் வர விளைவுகள் ஒன்று அதிகம். பல நேரங்களில் விவாகரத்தில் போய் முடியலாம், இல்லாட்டி குடும்பத்துக்குள்ள பெரிய சண்டை சச்சரவு வரலாம். ஸோ இது மனநோய் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அதை மறைச்சி வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கிறதால வர பிரச்சனைகள். சரி, நீங்கள் கேட்கலாம், சார் அவங்க வழி தான் என்ன சார் அப்படின்னா, அந்த கல்யாணம் பண்ண போகிறவங்களோட பேசி அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி இது மாதிரி 5 வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க, இப்போ அந்த மாத்திரையை கொஞ்சம் தொடர்ந்து சாப்பிட வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுறது தான் ஐடியல். ஐடியல்னால் அதாவது அதான் சிறந்த முறை. பல நேரங்களில் இதை வந்து சரியாக செய்ய முடியாது. இது வந்து யார் மேலேயும் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அது அந்த அந்த நிலைமை அது மாதிரி இருக்குது. கொஞ்சம் பக்குவமாக அதை வந்து அந்த டாக்டர்கிட்ட போய், யார்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அவங்ககிட்ட போய் இது மாதிரி 5 வருஷமாக நல்லா இருக்காங்க டாக்டர், இப்போ வந்து கல்யாணம் பண்ணலாமா அப்படின்னு ஆலோசனை கேட்டிங்கன்னா அந்த டாக்டர் உங்களுக்கு வழிகாட்டுவார், என்ன பண்ணணும், எப்படி இதை மேனேஜ் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். அதனால தான் இதை வந்து ஹைலைட் பண்ணி சொன்னேன். அது இல்லாமல் இந்த மன நோய்கள் வந்து மன வாழ்க்கை எப்படி பாதிக்குதுன்னு பார்ப்போம். ஒன்று வந்து மனநோயினால் சமுதாயத்தில் ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், அதாவது மனநோயில் இருக்கிறவங்களாம் பயங்கரமானவங்க, அவங்களால எதுவுமே செய்ய முடியாது, அவங்களோட வாழ்க்கையை நடத்த முடியாது அப்படின்ற ஒரு ஸ்டிக்மா இருக்குது. அந்த ஸ்டிக்மானால மனநோயை மறைக்கிறாங்க. அதனால தான் இந்த பிரச்சனைலாம் வருது. அடுத்தது மனநோய் இருந்ததுன்னா அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது கணவன் மனைவிக்குள்ளோ. அதாவது மனநோயை பொறுத்தது. இப்போ வந்து anxiety நோய் இருக்குன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறாரு வச்சுங்க. ஒரு பதட்டம் இருக்குன்னா மனைவிக்கு ஏதோ ஒரு என்னப்பா இப்படி ஒரு வாழ்க்கையில் வந்து மாட்டிட்டுமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். அந்த ஒருத்தருக்கு வேண்டிய அந்த வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காமல் போயிடும். அந்த அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் கோவம் அதிகமாக வரலாம், சண்டை சச்சரவு அதிகமாக வரலாம். ஒரு சில மனநோய்கள் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்க, அப்போ வந்து அவரால் வேலைக்கும் போக முடியாது, இல்லை அந்த மாதிரி வேலைக்கு போக முடியாது, வீட்டில் இருக்கிற மற்ற விஷயங்கள்லாம் பண்ண முடியாது, குழந்தைகளை சரியாக செய்யாத போது அந்த ரோல்னு சொல்லுவோம். ஒவ்வொருத்தருக்கும் வாழ்க்கையில் மன வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதாபாத்திரம், கணவன்ற ஒரு கதாபாத்திரம், மனைவின்ற கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரங்களுடைய மாறிடும் கம்ப்ளீட்டாக. கணவன் செய்ய வேண்டியதெல்லாம் மனைவி செய்வாங்க. கணவன் வந்து மனநோயினால் வேலைக்கு போக முடியலன்ற நிலைமைக்கு வந்துட்டாருன்னா இவங்க ஏதாவது வேலைக்கு போவாங்க, இல்லை எக்ஸ்ட்ராவாக வேலை செஞ்சு கொஞ்சம் ஏர்ன் பண்ணுவாங்க, குழந்தைங்களை இவங்க பார்த்துக்குவாங்க. ஸோ இந்த ரோல் சேஞ்ச் வரலாம். மன வாழ்க்கையில் வந்து பொருளாதார பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கலாம். அந்த மன நோய் இல்லாத இருக்கிற பார்ட்னர் இருக்காங்க இல்லையா, கணவனும் மனைவியும், அவங்களுக்கு வந்து உணர்வுபூர்வமாக ட்ரெயின் ஆகிட்ட மாதிரி இருக்கும். அதாவது எப்படி இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் இருக்க, நம்மளுக்கு எதுவும் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு அந்த உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். உணர்வுபூர்வமாக எல்லாத்தையும் அப்படியே இழந்துட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அப்புறம் நெருக்கம் குறைய ஆரம்பிக்கும். ஒருத்தருக்கு மனநோய் வந்துச்சுன்னா ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி இருக்கிற நெருக்கம் குறைய ஆரம்பிக்கலாம், இடைவெளி அதிகமாகலாம், அந்த எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு குறைய ஆரம்பிக்கலாம். சில நேரம் அதிகமாகும், சில நேரம் குறைய ஆரம்பிக்கலாம். கணவன் மனைவி அதில் ஒருத்தருக்கு மனநோய் வந்துடுச்சு, குழந்தைங்க இருக்காங்கன்னா குழந்தைகள் வளர்ப்பு பாதிக்கப்படலாம். ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்துக்கிறது தான் குழந்தையினுடைய வளர்ப்புக்கு மிக மிக அத்தியாவசியமானது. பட் ஒருத்தருக்கு வந்து மனநோய் அதிகமாக வந்துடுச்சுன்னா அவங்களால ஃபங்க்ஷன் பண்ண முடியலன்னா சிங்கிள் பேரண்ட் மாதிரி ஆகிடும். அதனால் குழந்தைகளை பார்த்துக்கிறதுல பிரச்சனைகள் வரலாம். அப்புறம் வந்து இந்த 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 மனநோய்கள் வந்து சில சில மனநோய்கள் திரும்பி திரும்பி வரக்கூடியது. இப்போ இருதுருவ மனநோய்கள் சொன்னேன் இல்லையா? இருதுருவம்னு நாங்கள் சொல்லுது என்னென்னா, அதிகமான சந்தோஷம், அதிகமான சோகம், இது மாறி மாறி வரலாம். இதுக்கு நடுவில் நார்மலாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க stress வந்தால் ரிலாப்ஸ் ஆகிடும். ஸோ மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தால் stress வருது, stress வந்தால் ரிலாப்ஸ் ஆகும். இது மேரேஜ் திரும்ப பாதிக்கும். அது ஒரு விஷய சைக்கிள்னு சொல்லுவோம். ஒன்று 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 பாதித்து ஏற்பட்டு அப்படியே போயிட்டே இருக்கும், எஸ்கலேட் ஆகிடும். இதெல்லாம் மனநோய்கள்னால மன வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். சரி, நிறைய பிரச்சனைகள் சொல்லிட்டீங்க, இதெல்லாம் எப்படி சார் மேனேஜ் பண்ணுறது? ஒரு ஃபேமிலியில் வந்து இதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது? முக்கியமானது நான் சொன்ன பல வகைகள் சொன்னேன் இல்லையா? கல்யாணத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம், கல்யாணத்துக்கு அப்புறம் வரலாம், அதெல்லாம் சொன்னேன் இல்லையா? எதாக இருந்தாலும் சில அடிப்படை விஷயங்கள் நம்ம செய்யணும். நம்பர் 1, ஒருத்தர் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறது, ஆதரவாக இருப்பது, ஃப்ராங்காக பேசுகிறது. எனக்கு பிரச்சனை இருக்குது இது மாதிரிலாம் அப்படின்னு. இப்போ அந்த ஒரு சுச்சுவேஷன் சொன்னேன் இல்லையா, ஒருத்தர் கல்யாணம் மனநோய் இருக்குன்னு தெரியாமல் கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்கன்னு. அந்த கணவராக கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, இல்லாட்டி மனைவியாக கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு பேரும் மனமும் வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கிற நிலைமையில கான்ஃபிடெண்ட்டாக ஓப்பனாக கம்யூனிகேட் பண்ணலாம். கம்யூனிகேட் மீன் இதுதான் பிரச்சனை, ஆனால் 5 வருஷமாக நான் நல்லா இருக்கேன், அது மாதிரி தெரியாமல் கல்யாணம் முடிச்சிட்டாங்க, அது ஒரு பெரிய பிரச்சனை, பட் அது வந்து நான் நல்லா இருக்கிறதால பண்ணிட்டாங்க அப்படின்ற நான் சொல்கிறது ரொம்ப ஈஸி. ஓப்பனாக போய் சொல்லிட்டீங்கன்னா அதனால் பல பிரச்சனைகள் வரலாம். பட் அதை ஆலோசித்து ஒரு அந்த டாக்டரையோ யார் உங்களை ட்ரீட் பண்ணாங்கன்ட்டு போய் சொல்லி இது மாதிரி ஆகிடுச்சு சார் என்ன பண்ணணும்னு கேட்டால் அவங்க அவங்க வந்து வழி நடத்தி செல்வாங்க. அடுத்தது வந்து இப்போது கணவன் இருக்கார், மனைவி இருக்காங்க, யாரோ ஒருத்தருக்கு மனநோய் வந்துருச்சு அப்படின்னா அவங்களை சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒன்று நம்மளே தெரிஞ்சுக்கணும், என்னுடைய மனைவிக்கு மனநோய் இருக்குன்னா அந்த எந்த மனநோய் அது, அதனுடைய பாதிப்புகள் என்ன, அதனுடைய ட்ரீட்மெண்ட் என்ன, அது எப்படி ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பொறுத்து எப்படி இருக்கும், அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை பற்றி முழுக்க முழுக்க புரிதல் வேண்டும். எனக்கு மட்டும் அந்த புரிதல் இருந்தால் போகாது, என்னை சுற்றி இருக்கிறவங்க, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க, ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்க, அவங்க அஜிச்சோ அப்படியா ஏன்டா ஒன்றும் உள்ள கூடவே இருக்க அப்படின்லாம். இல்லாட்டி அந்த அம்மாவுடைய அந்த மனைவியுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க, ஐயோ அவரோட ஏன் நீ வாழுற, விட்டு வந்துட வேண்டியதானே, ரொம்ப பயங்கரமாக மனநோயெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஆக அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ண வேண்டியதாக இருக்கும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க, உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறவங்க, சில பேர் தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, சில பேருடைய பேச்சை நீங்கள் கேட்பீங்க, அவங்களுக்கு சொல்லணும், இது வந்து இந்த மாதிரி மனநோய், இதை நான் பார்த்துட்டேன், டாக்டரை போய் பேசிட்டேன், இது வந்து பயப்பட வேண்டியதில்லை, மருந்து கொடுத்தா நல்லா ஆகிடும்ன்றாரு, ஒரு டயபெட்டிஸோ இல்லை ஒரு பிபியோ இருக்கிற மாதிரி தான், இதுக்கு தனியாக மாத்திரை இருக்குது, சாப்பிட்டா சரியாயிடுன்றார். அந்த மாதிரி அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும். ஸோ that அவங்க வந்து உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருப்பாங்க. சப்போர்ட் நெட்வொர்க் வச்சுக்கணும். கணவன் மனைவி இருக்காங்க, கணவனுக்கோ மனைவிக்கோ மனநோய் வந்துச்சுன்னா இவருக்கு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து சப்போர்ட் தேவைப்படும். அவர் கணவன் கிட்டேருந்தோ மனைவி கிட்டேருந்தோ கிடைக்காது. அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ரிலேட்டிவ்ஸ், அவங்க கிட்டேருந்து அந்த சப்போர்ட் நெட்வொர்க்கை க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்ககிட்ட இருந்து சப்போர்ட் வாங்கிக்கணும்.
அப்புறம் வந்து எக்ஸ்பெக்டேஷன் சொன்னோம். அதாவது ஒரு கடமை, முதல் கடமையில் அதை பற்றி தான் பேசணும்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரியலிஸ்டிக்காக வச்சுக்கணும். அதாவது நான் எதிர்பார்க்குறேன், நார்மலாக இருக்கிற ஒரு மனைவி கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன், இல்லை நார்மலாக இருக்கிற கணவன்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேனோ அதே எதிர்பார்ப்பு வந்து மனநோய் இருந்தால், முதிர்ந்த மனநோய் இருந்தாலோ ரொம்ப அதிகமான மனநோய் இருந்தாலும் அதே எதிர்பார்ப்புகள் என்னால் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவரால் செய்ய முடியாது. ஆகையினால் அதை கொஞ்சம் நம்ம வந்து ரியலிஸ்டிக்காக கொண்டு வரணும். அதாவது யதார்த்த நிலைக்கு வந்து இதுதான் நம்ம எதிர்பார்க்க முடியும், அது இருந்தால் நம்மளுக்கு போதும் சந்தோஷம் அப்படின்ற மனசை தேத்திக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து மனநோய் இருக்கிற குடும்பத்தில் இந்த கணவன் மனைவியில் ஒருத்தருக்கு மனநோய் இருந்தால் இன்னொருத்தர் வந்து அவங்கள நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் என் மனைவிக்கு மனநோய் இருந்தால் அவங்கள சப்போர்ட் பண்ண முடியும். மனைவி நான் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் கணவனுக்கு மனநோய் இருக்குது அவரை நான் சப்போர்ட் பண்ண முடியும். நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், நான் வந்து எதையும் தாங்கக்கூடிய ஒரு இதயம் எனக்கு வேண்டும்னா அதுக்கு நான் என்னென்ன பண்ணணும், என்ன நானே பார்த்துக்கணும், எனக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் வச்சுக்கணும் தனியாக, அந்த நேரத்தில் ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஃப்ரெண்ட்ஸு இல்லாட்டி ரிலேட்டிவ்ஸ் அவங்களோட போய் பார்க்கணும், வெளியே போகணும், சோஷியல் ஃபங்க்ஷன்ஸ் இதெல்லாம் ஹஸ்பண்டையும் கூப்பிட்டு போகலாம், ஒய்ஃபையும் கூப்பிட்டு போகலாம். அதுவும் மீறி உங்களுக்கு பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா ஒரு மனநல மருத்துவரையோ இல்லை ஒரு சைக்காலஜிஸ்ட்டோ போய் பார்த்து, மேரிட்டல் கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ப்ரொஃபஷனலாக சில அட்வைஸ் கொடுப்பாங்க. அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எங்கே போகிறீங்களோ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருந்த குடும்பத்தில் நீங்கள் போனீங்கன்னா யாரோடு இருந்தாலும் அது அவேர்னஸை க்ரியேட் பண்ணுங்கள். அதாவது மனநோயினா பெரிய பெரிய பெரிய, அதாவது அவ்வளோதான் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைக்க வேண்டாம். நூற்றுக்கணக்கான மனநோய்கள் இருக்குது, அதில் 90% வந்து ட்ரீட் பண்ணக்கூடியது, மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டா சரியாயிடும், ஒரு சில நோய்கள் முழுக்க முழுக்க சரியாகும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற ஒரு மெசேஜ் எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருங்க. அப்போ அது வந்து உங்களுக்கும் ரீஎன்ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களுக்கும் அந்த அந்த மனசில் வந்து ஒரு தெம்பு வரும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்களையும் நீங்கள் வந்து மாற்றி அவங்க உங்களை சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நண்பர்களே, இந்த எபிசோடில் வந்து மன வாழ்க்கையும் மன நோய்களை பற்றி பேசணும். பல வகையான காம்பினேஷனில் விஷயங்களை சொன்னேன். இதெல்லாம் ஒன்று தடவை கேளுங்க. அதாவது நம்ம பேசுகிற விஷயம்லாம் ரொம்ப ஹெவியான விஷயம், கிட்டத்தட்ட சில நேரங்கள் அரை மணி நேரம் கூட பேசுகிறேன். ஏன்னா எல்லாத்தையும் சொல்லணும் அப்படின்னு. முக்கியமான விஷயங்கள் நிறைய ஒன்றும் இருக்குது, இன்னொரு 4-5 மணி நேரம் பேசலாம். பட் முக்கியமான விஷயம் சொல்கிறேன். இதை வந்து திரும்ப திரும்ப கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும். நம்ம சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக மனசில் பதியும். அதனால் திரும்ப பாருங்கள். மற்ற எபிசோட்ஸையும் போய் பாருங்கள். 125 எபிசோட் பண்ணிட்டோம். அதாவது மனநலத்தை பற்றி கம்ப்ளீட்டாக கவர் பண்ணிட்டோம். நோய்களை பற்றி தான் கவர் பண்ணியிருக்கோம். மனநலத்துக்கு ஒன்றும் சரியாக வரல. இந்த மேரேஜ் வந்து ஒன்றும் ஒரு ப்ராப்ளம் ஒன்று 2-3 எபிசோட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அடுத்த ஒரு முக்கியமான டாபிக் இருக்குது, குழந்தைகள் மனநலம், குழந்தைகள் மனநோய்கள். அதை பற்றி ஒரு ப்ராப்ளம் 25 எபிசோட்ஸ் போவோம்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் மனநலத்தை பற்றி பேச போகிறோம். அதனால் இன்னும் போவோம், இன்னொரு 150 200 எபிசோட்ஸ் போகலாம். டைம் இருக்கும் போதெல்லாம் அந்த 105 125 எபிசோடில் எது பார்க்க முடியுமோ பாருங்கள். ஃப்ரீயாக இருக்கும் பொழுது, எதுவுமே இல்லை, சும்மா போர் அடிக்குது, அந்த நேரத்தில் பாருங்கள். லைட்டாக, ரொம்ப சீரியஸாக பார்க்க வேணாம், லைட்டாக பாருங்கள். உங்களுக்கு ஒரு சில புரிதல்கள் இருக்கும். அடுத்த எபிசோடு வந்து அடுத்த ஒரு முக்கியமான டாபிக். மன வாழ்க்கையை பற்றி பேசும்போது விவாகரத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. அதை பற்றி பேசுவோம். மரைட்டல் டிஸ்ஹார்மனி அண்ட் டிவோர்ஸ், இது ரெண்டும் பற்றி ஒரு எபிசோட் பண்ணலான் இருக்கோம். அடுத்த எபிசோட் அதை பற்றி பார்ப்போம். நன்றி நண்பர்களை, மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.